Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் வாழ்த்துகிற தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களோடு இருப்பதாக. எண்ணாகம புத்தகம் 24ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை பார்த்து அழகாக அவர் வர்ணிக்கிறார். யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகாக இருக்கிறது. இந்த ஆசீர்வாதத்தை இந்த ஜனங்களை சபிக்கும்படியாக வந்த பிலேயாம் வாயிலே தேவன் வைக்கிறார். சபிக்க வந்தவருடைய வாயை அவர்களை பார்த்து ஆசீர்வதிக்கிறது. யாக்கோபே உன் கூடாரங்களும் உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகாக இருக்கிறது. அப்ப தேவன் அந்த ஜனங்களிடத்தில் ஏதோ ஒன்றை பார்த்தார். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய பக்தி, அவங்களுடைய விசுவாசம், அவர்கள் அந்த கூடாரத்தை தேவனுக்கு உரிய கூடாரமாக வைத்து பாவித்தபடினாலே அந்த கூடாரத்தையே அவர்களையே ஆசீர்வதிக்கிறார். யாக்கோபே என்பது கூடாரம் மாத்திரம், வீடு மாத்திரம், அவர்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்து அவர் ஆசீர்வதிக்கிறார். எவ்வளவு அழகாக இருக்கிறது. இன்றைக்கு நம்ம வாழ்க்கை பார்த்து, நம் நடக்கையை பார்த்து பிறர் அழகாக இருக்கிறது, நல்ல நல்ல நேர்த்தியாக வாழ்கிறான்னு சொல்ல முடியுமா? இந்த வானத்தையும் பூமியை படைத்த தேவன் ஒரு சில மக்களை பார்த்து இப்படி அழகான வார்த்தை, என் கூடாரம், உன் கூடாரம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. தேவ மக்களே, இறைவன் எந்த மனுஷனை எந்த குடும்பத்தை அவர் ஆசீர்வதிக்கிறாரோ அந்த வீடு இந்த பூமியில எல்லாருக்கும் மேலாக அது உயர்த்தப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுது. அதனால்தான் இந்த கூடாரத்தை குறித்து ஒரு அறிவும் புரிதலும் இருக்க வேண்டும். கூடாரம் என்றால் நாம் வாழுகிற வீடு மாத்திர வாழுகிற வாழ்க்கை தான் அதை வாய் குறிக்கிறது. இந்த பாவம் நிறைந்த பொல்லாத உலகத்திலே, அநீதியும் நேர்மையும் உண்மையில்லாத இந்த உலகத்திலே தெய்வ பயத்தோடு தன் குடும்பத்தை பக்தியால் வாழுகிற அந்த மனுஷனை, அந்த குடும்பத்தை தான் யாக்கோபே உன் கூடாரங்களும் உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகாக இருக்கிறது. அப்ப முதலாவது ஒரு வீட்டுக்கு அஸ்திவாரம் முக்கியம், வீடும் முக்கியம். நீங்க நீதிமொழி 24ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனம், வீடு ஞானத்திலே கட்டப்பட்டு விவேகத்திலே நிலைநிறுத்தப்படும். சில வீடு வேக வேகமாக கட்டுவாங்க, ஆனால் ஒழுங்கான அஸ்திவாரம் இருக்காது. ஒரு சில வீடு கட்டும்போது இடிஞ்சு விழுந்துடும். அந்த அஸ்திவாரம் அழகாக இருக்கணும். என்ன செய்யணும்? அதுக்கு விவேகம் ஒரு முக்கியம். விவேகம்னா நிதானம், ஒரு புரிதல், உள்ளான பார்வை, இன்சைட் அவங்களுக்குள்ளே ரொம்ப அவசியம். நிறைய பேர் வாழ்க்கை எப்படி வாழணும் தெரியல, அப்படியே அவசர அவசரமாக வாழ்ந்து அவசர அவசரமாக காணாமல் போயிடுவாங்க. நீங்கள் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றால், உங்கள் பேரும் புகழும் உச்சத்துக்கு போக வேண்டும் என்றால், சொல்ற ஆதியாகமம் 12:2 உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். அப்ப இத்தனை வாக்குகளை நீயமான உடையவனாக மாற வேண்டும் என்றால் முதல் நம்ம வாழ்க்கை முறையை கட்டமைப்பதற்கு நமக்கு ஞானம் அவசியமாக இருக்கிறது. அந்த ஞானம் என்ன ஞானம்? கிறிஸ்துவாகிய அஸ்திவாரத்தின் மேல் இப்படி அப்படி பிசகாமல் நேர்த்தியாக கட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே படிக்கும்போது, நான் ஒரு புத்தியுள்ள சிற்பாட்சியரை போல நான் அஸ்திவாரம் போட்டேன்.
இந்த அஸ்திபாரத்தை நான் யாரு மேலே? கிறிஸ்துவாகிய அந்த அஸ்திபாரத்தின் மேலே நான் நேர்த்தியாக கட்டுவதற்கு எனக்கு தேவன் ஞானத்தை கொடுத்தார். கிறிஸ்துவின் அஸ்திபாரம் மேலே வேற அஸ்திபாரத்து மேல் கட்ட நான் விரும்பவில்லை என்று எழுதுகிறார். அப்போ அஸ்திபாரமாக கிறிஸ்து இந்த பூமியில் வந்திருக்கிறார். எந்த மனிதன் அவர் மேலே கட்டப்படுகிறானோ, அவர் மேல் நாட்டப்படுகிறானோ, அவருக்குள்ளே நடந்து கொள்கிறானோ, அவன் வாழ்க்கை பிறர் மாத்திரமல்ல, நம்மை படைத்த இறைவனே புகழக்கூடிய வாழ்க்கையை மாறுகிறது. ஒருவேளை உங்களை பார்த்து தூஷிக்கிறார்களா? அதே நீதிமொழிகள் 3:33 துன்மார்க்கருடைய வீட்டிலே கர்த்தரின் சாபம் இருக்கிறது. ஒரு சில வீட்டில் தேவனுடைய சாபம், அங்க இருக்கிற மக்களை பார்த்து அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். துன்மார்க்கர் பூமியிலே நிலை இருப்பதில்லை. துன்மார்க்கருடைய முடிவு அங்க சீக்கிரம், துன்மார்க்கருடைய விளக்கு சீக்கிரம் அணைந்து போகும். இதெல்லாம் ஏன்னா அவங்க துன்மார்க்கமாய் வாழ்ந்து பிறரை கொல்லுவதும் கொலை செய்வதும் தூஷிப்பதும் குறை பேசுவதும் அப்படிப்பட்ட வாழ்க்கை இல்லாமல் பிறருடைய வாழ்த்துதலுக்கும் ஸ்தோத்திரத்திற்கும் அந்த மனிதன் பாக்கியவனாக மாறுமான் என்றால் அந்த வீடு நீதிமான் வீடா இருக்கிறது. கீழே சொல்லுகிறது நீதிமொழிகள் 3:33 நீதிமானுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். அப்ப நீங்க வாழ்கிற வீடு துன்மார்க்கமான வீடா இல்லை நீதிமான வீடா? நீங்க நீதிமானாக வாழுகிறீங்களா இல்லை துன்மார்க்கமாக வாழ்றீங்களா? உங்க கூடாரங்கள் வாசஸ்தலங்கள் அழகாய் இருக்க வேண்டும் என்றும் தலைமுறைகள் அதில் தங்கியிருக்க வேண்டும் என்றால் நீங்கள் தெய்வ பயத்திலே நிறைந்த வீடா இருக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், அந்த வீடு சத்தியத்திற்கு தூணும் சாட்சியும் அது தேவனுடைய சபையாகவே இருந்ததுதான். ஒரு சில மக்கள் லைக் எ சர்ச் மாதிரி இருப்பான். அவனுக்குள்ள பக்தி, பரவசம், யோகியம், நீதி, நியாயம். நீங்க அப்படி வாழ்ந்து பாருங்க, நமக்கு ஒரு பேரு, இந்த வீடு தேவனுடைய சபை. அதுதான் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்திலே 17ஆம் வசனம் சொல்லுது, நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். அப்ப நீ நானும் தேவனுடைய ஆலயமாய் தேவன் பார்க்கிறபடி அழகான ஒரு இடமாய் இருக்க வேண்டும் என்றால் நீதிமான் வாசம் பண்ணுகிற இந்த வீடாக இருக்க வேண்டும். ரெண்டாவது கிறிஸ்துவாகிய அஸ்திவாரத்து மேலே கட்டப்பட்டிருக்க வேண்டும். ரெண்டாவது விவேகம் இருக்க, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இந்த பூமியிலே நான் எப்படி வாழ்வது, புறஜாதிகளிடையே எப்படி வாழ்வது, பக்தி இல்லாத மத்தியில் எப்படி வாழ்வது, ஒழுக்கமற்றவர்கள் இல்லாத மத்தியில் எப்படி வாழ்வது, அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிற அந்த விவேகம் நமக்கு இருக்க வேண்டும். கீழே சொல்லுகிறது அறிவு இருக்க வேண்டும். அறிவினாலே அறைகள் அருமையும் இனிமையும். ஒரு சிலர் க்ளோஸாக பழக முடியாது, வெளியே பார்க்க நல்லா தான் இருப்பாங்க. கொஞ்சம் க்ளோஸாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொல்லாத குணம் இருக்கும், அவங்க கேரக்டர் வேற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி மக்கள் மத்தியிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம். உங்களோட க்ளோஸாக பார்த்தா அந்த வீடு, அந்த அறைகள் அருமையாக உங்களுக்கு க்ளோஸாக வரும்போது உங்களுடைய ஒழுக்கங்கள், நேர்மைகள், உண்மைகள் அது பிறருக்கு பிடித்தபடி மாற வேண்டும். அதே தான் ஆண்டவர் அப்படிப்பட்ட மனுஷன் யோகியமாய் நீதியாய் நெருங்கி பழகும்போது தெய்வத்தினுடைய அன்பை வெளிக்காட்டுகிறவனாய் இருந்தால் அவனை உன் கூடாரங்களும் உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகாக இருக்கிறது. அப்ப நம்ம வாழ்க்கையில விவேகம் இருக்க வேண்டும், அறிவு இருக்க வேண்டும், ஞானம் இருக்க வேண்டும், புத்தி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த வீட்டில் தேவன் வாசம் பண்ணக்கூடியவராக இருப்பார். இந்த எண்ணாகமம் அங்கே பரதேசியாய் போகிற அந்த மக்களை பார்த்துதான், வீடு வாசல் இல்லாமல் வனாந்திர வழியாய் போகிற மக்களை பார்த்துதான் அழகாய் இருக்கிற சொன்னார். ஒருவேளை வீடு இல்லாமல் இருக்கலாம், கார் இல்லாமல் இருக்கலாம், வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவன் இருந்த வீடாய் உங்க வீடு அமையும் என்றால் அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடா இருக்கும். எண்ணாகமம் 24:5 வசனத்தின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you, God bless you.